சென்னை தாம்பரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தாம்பரம் மாநகர மாவட்ட செயலாளர் பொறியாளர் சாமுவேல் எபினேசர் தலைமையில் கிறிஸ்துமஸ் விழா மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஊடக மைய முதன்மை செயலாளரும் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினருமான பனையூர் மு பாபு கலந்து கொண்டு கேக் வெட்டி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா, தாம்பரம் மேயர் வசந்தகுமாரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை செயலாளர் தாம்பரம் கதிரவன், நகர செயலாளர்கள் ராமானுஜம், ஆதிசாலமன், நகர பொருளாளர் பொறியாளர் அமித்ராஜ், தாம்பரம் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் யாகுப், தாம்பரம் மண்டல குழு தலைவர் காமராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கிறிஸ்து பிறப்பு பற்றி எல்லாருக்கும் தெரியும். கிறிஸ்து பிறந்தார். அது எனக்கு முன்னாடி பேசிய அனைவரும் கிறிஸ்து பிறப்பு பற்றி மிக தெளிவாக பேசினாங்க. கிறிஸ்து பிறந்து அவர் 33 ஆண்டுகள் இந்த மண்ணில் உயிரோடு வாழ்ந்தார். 33வது வயதில் அவர் மிக கொடூரமாக கொல்லப்பட்டார். 29 வயது வரைக்கும் அவர் தன்னுடைய குடும்ப கட்டுப்பாட்டில் குடும்பத்தோடு வாழ்ந்தார். அவர் பொது வாழ்க்கை வந்ததே வெறும் 3 ஆண்டுகள் தான். இந்த 3 ஆண்டுகளில் மனித குலத்தை மீட்க வந்த இரட்சகர். கிறிஸ்து என்றால் அன்பு. மொத்த பைபிளும் ஒரே ஒரு வசனத்தில் முடிச்சிடலாம். தன்னைத்தானே நேசிப்பது போல பிறரை நேசிக்க வேண்டும். யாருக்கு நம்ம எது கொடுத்தாலும் அது கர்த்தருக்கென்று கொடுக்கணும், முழு மனசா கொடுக்கணும். அன்புதான் இந்த ஒரே ஒரு மொத்த பைபிள் அடங்கிட்டார். அவர் அந்த 3 ஆண்டுகளில் அவரோடு பணியாற்றிய 12 சீடர்கள். அந்த 12 சீடர்கள் ஒருவர் கிறிஸ்துவை காட்டி கொடுத்தான், அவன் நாட்டு கொண்டு செத்தான். ஆனால் மீதி 11 சீடர்களும் உலகம் முழுவதும் சென்று கிறிஸ்துவத்தை பரப்பினார்கள். இப்போ நம்ம நினைச்சோம்னாக்கா இப்ப கிளம்பி எந்த நாட்டுக்கு வேணாலும் போயிடலாம். விமானம் இருக்கு, கையில வந்து இன்னைக்கு செல்போன் வந்துச்சு, உடனே வீடியோ காலில் பேசிக்கலாம் லைவா. ஆனா 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இது மாதிரி எந்த விதமான வசதியும் கிடையாது, ஏன் சைக்கிள் கூட கிடையாது. ஆனால் கிறிஸ்து அவர் தேர்ந்தெடுத்த அந்த 11 சீடர்கள் எவ்வளவு பெரிய அர்ப்பணிப்போடு இந்த உலகம் முழுவதும் சென்று கிறிஸ்தவத்தை உபதேசித்தார்கள், பரப்பினார்கள். எந்த விதமான ஒரு வசதியும் கிடையாது. என்ன சொல்ல போனாக்கா, கடல் எந்த வடிவில இந்த பூமி இருந்தது கூட யாருக்கும் தெரியாது. இந்த கடல் பரப்பு எப்படி அமைந்திருக்கின்றது நம்ம இமேஜின் பண்ணி பார்க்க முடியாது. இன்னைக்கு india கண்டுபிடிச்ச வாஸ்கோடகாமா வரலாற்றை நம்ம படிச்சிருக்கோம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்திய இந்த பூமி என்ன மாதிரி ஒரு நிலப்பரப்பை கொண்டு வந்தது என்பது நமக்கு யாரும் நம்முடைய அறிவுக்கே எட்டாத ஒரு விஷயம். அப்படி இருந்த சூழ்நிலையில இன்னைக்கு கிறிஸ்துவை உலகம் முழுவதும் பரப்பிய அந்த 11 சீடர்கள் அவருக்கு மொழி தெரியாது. பல நூற்றுக்கணக்கான மொழி பேசக்கூடிய உலகெங்கும் சென்று இப்போ கிறிஸ்தவத்தை பரப்பினார்கள்.